Hi friends, welcome to my YouTube channel R K's Corner. நான் உங்கள் பிரியா. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சென்னிமலையில் இருக்கோம். சென்னிமலையில் வந்து முருகன் சாமி இருக்குது. இங்கே வந்து நாங்கள் பழனிமலை போயிட்டு அதுக்கப்புறம் சிவன்மலை சென்னிமலைக்கு வந்தோம். சிவன்மலை பக்கத்துலேயே வந்து அழகுமலை இருக்குது. கண்டிப்பாக பழனிமலைக்கு போகிற மாதிரி இருந்தால் சிவன்மலையும் வந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னிமலைக்கு வாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா சென்னிமலையில் இருக்கோம். இது சென்னிமலையோட முன்னாடி இருக்கிற என்ட்ரன்ஸு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எவ்வளோ கிளியராக தெரியுதா உங்களுக்கு? இது வந்து இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரோம். நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இங்கே ஸ்டெப் ஏறணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. இது வந்து உள்ள இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்குள்ளே போயிட்டு வந்துட்டு முன்னாடி இதுதான். நாங்கள் போகிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் வேலை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால தான் உங்களுக்கு பார்க்க அப்படி இருக்கும். இப்போ நம்ம பார்க்கறது சென்னிமலை முருகன் சாமி. கிளியராக தெரியல. இப்போ நம்ம அடுத்தது பார்க்குறது பின்னாக்கு சித்தர் குகை போகிற வழி. அங்கே மேலே வந்து ஒரு பூசாரி இருப்பார். நான் அவர்கிட்ட தான் வந்து அவரை பற்றி ஃபுல்லாக டீட்டெயில் வந்து நான் கேட்டிருக்கேன். அவரோட வாய்ஸ் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணி விட்றேன், ஃபுல்லாக கேளுங்க.
சொல்லுவாங்க. பின்னாக்கு சித்தர் பேர் வந்து எதுக்கு வந்திருக்குன்னா, இயல்பாகவே பிளவுபட்ட நாக்கு பாம்புக்கு இருக்கிற மாதிரி. சில பேர் சில சித்த ஞானிகள் வந்து நாக்கை கிழிச்சு பிளவுபட்டு கிழிச்சு விட்டுக்குவாங்க. ஆனால் இயல்பாகவே இவர் பாம்புக்கிற மாதிரி ரெட்டை நாக்குங்க. ஒரு நாக்கை மட்டும் பின்னாடி மடித்து தியானத்தில் உட்காருவாங்க. அதை பசிக்காமல் இருக்கிறக்கோசரம் வேணுங்கிறப்ப எடுத்து விட்டுருக்க அதான் பின்னாக்கு சித்தர். மருவி வந்து புண்ணாக்கீசராக மாறிடுச்சுங்க, புண்ணாக்கு சித்தராக மாறிடுச்சு. இயற்பெயர் வந்து பின்னாக்கு சித்தர் தான். இன்னொரு பேர் வந்து தன்னாசியப்பர்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பக்கம் இருக்கிற குகை வந்து தவம் பண்ணி வாழ்ந்த இடம். அந்த குகை தான் வந்து பழனி வர போகிறதா ஐதீகம். அது அப்படியே உருவத்தை மாற்றி அந்த காலத்தில் அவங்க போயிருக்காங்க. சாமிக்கு அப்புறம் யாரும் போனதில்லை. இந்த பக்கம் வந்து ஜீவசமாதி இருக்குது. கோயிலோட இந்த பக்கம் சுற்றி வந்தீங்கன்னா ஜீவசமாதி பார்க்கலாம். அது சுயம்புவாக இருக்கும். மேலே வந்து சித்தரோட உருவத்தை நாங்கள் வழிபாட்டுக்காக வச்சுருக்கிறோம். இவர் உகந்த நாள் வந்து வெள்ளிக்கிழமை. நவகிரகத்தில் சுக்கிரனோட அம்சம்னா இவருக்கு உகந்த நாள் வந்து வெள்ளிக்கிழமை. இவரோட குரு வந்து மருதமலை பாம்பாட்டி சித்தர். இவரோட சிஷியர் வந்து ம மச்சமுனி சித்தர்னு சொல்கிறாங்க. திருப்பரங்குன்றம் மச்சமுனி சித்தர்னு சொல்கிறாங்க. சித்த மருத்துவ இவர் வந்து சித்த மருத்துவ சித்த மருத்துவத்துக்கு வந்தவருங்க. அமாவாசை பௌர்ணமி நாட்களையும் வரலாம். இவர் இவருக்கு உகந்த நாள் வந்து வெள்ளிக்கிழமை. வாக்கு பன்மையில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா புதன்கிழமை புதன்கிழமை புதன் ஓரையில் வந்து பச்சை கலர் சா துண்டு வச்சு பச்சை கலர் சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா வாக்கு வன்மை பிரச்சனை தீரும். அதாவது ஜோசியம் வாக்கு பலிக்கணும், நீங்கள் நினச்சது நடக்கணும், வாக்கு வாக்கு பலிக்கணும்னா நீங்கள் புதன்கிழமை புதன்கிழமை புதன் ஓரையில் வந்து இங்கே சாமி கும்பிடணும். புதன்கிழமை பச்சை கலர் பச்சை கலர் துணி போட்டு பச்சை கலர் சாப்பாடு நெய்வேத்தி வச்சு, அதாவது கொத்தமல்லி சாப்பாடு புல்லாங் இந்த மாதிரி கருவேப்பிலை சாப்பாடு, அது அந்த மாதிரி பச்சை கலர் நெய் நெய்வேத்தி வச்சு பச்சை கலர் துண்டு சாத்தி வழிபட்டு வந்தீங்கன்னா புதன்கிழமை தான் உங்களை வாக்கு நினச்சது, இந்த ஜோசியத்தில் இருக்கிறவங்க இதோட நம்பிக்கை இது பலிக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் அதை வந்து பண்ணலாம்.
புதினா சாப்பாடு இது மாரி. இப்ப அந்த குகையில போறோம்ன்னு சொல்றீங்கன்னா, இப்ப அந்த குகையில வந்து அவரோட உருவத்த எப்படி மாத்தி கொண்டு போவாரு?
நாக்கு அது உருவத்தை வந்து சின்ன பூச்சியாவோ பாம்பாவோ மாற்றி கொண்டு வர்றதுங்க. உருவத்தை வந்து பெரும்பாலும் அவங்க பூச்சியை பாம்பாவோ மாற்றி கொண்டு வர்றது, அரவமாக மாற்றி கொண்டு வர்றது.
ம். ம்.
செங்குத்தாக இறங்குங்க. அப்படியே செங்குத்தாக போய்க்கு இந்த பக்கம் சிவன் மலை சிவவாக்கியர் கோயில் இருக்குது, எல்லாமே இருக்கும். இவர் சமகாலத்தவங்க. மருதமலை பாம்பாட்டி சித்தர், சிவவாக்கியர் எல்லாமே சமகாலத்தவங்க.
ம்.
இவங்க தியானம் பண்ணும்போது சிவ பாம்பாட்டி சித்தர் வந்து தீட்சை கொடுத்துருக்குறாங்க.
ம். அவ்வளோதானாங்க.
அவ்வளோதாங்க.
ஓகே.
இது வந்து இன்னொரு பக்கம் இந்த மேலே வந்தீங்கன்னா சரவணாமுனி இன்னொரு சமாதி இருக்கும். அது வந்து ஐயர்களோட குரு.
எங்கேங்கண்ணா?
இங்கே இருக்கு பாருங்க.
ஆ.
சரவணாமுனியர் ஐயர்களோட குருங்க.
ஆ.
ச இந்த வந்து கோயில் வரலாறு ஏடுகள்லேருந்து எடுத்து எழுந்தவர். இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கிற முருகன் கோயில் வரலாறு இவர் தான் ஏடுகளில் போய் நான் காஞ்சிபுரத்தில் போய் முன்னாடி போய் எடுத்து எழுதி இப்போ படிச்சுட்டு இருக்கிறது. சரவணாமுனிவர் இன்னொரு சமாதி இருக்குது. அது ஐயர்களோட குரு, முருகன் கோயிலில் பூஜை பண்ணுற அச்சர்களோட குரு.
ஓ, ஓகே ஓகே. அவ்வளோதானாங்க.
அவ்வளோதான்.
ஆ, thank you.
என்னால் வந்து வாய்ஸ்க்கு ஏற்ற வீடியோ வந்து அட்டாச் பண்ண முடியல. அவர் வந்து வாய்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னனால என்னால் வாய்ஸ்க்கு ஏற்ற வீடியோ அட்டாச் பண்ண முடியல. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு குகை பார்த்தோம்ல, ஃபுல்லாக மாலை போட்டிருந்த மாரி அப்படின்ட்டு, அதுதான் வந்து பின்னாக்கு சித்தரோட குகை. அவர் அங்கே தான் வாழ்ந்தார். அந்த குகை தான் வந்து பழனி மலை பழனி மலை வரைக்கும் போகிறதா அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வந்து அதில் தான் பாம்பாவோ பூச்சாவோ மாறி போகிறாருன்னு சொல்கிறாரு. அந்த குகையை சுற்றி வந்தோமா இந்த பக்கம் தான் அவரோட ஜீவ சமாதி. அவர் வந்து சிலையாக வச்சு வழிபட்டு வராங்க. அங்கே சந்தன பொட்டு மாரி இருக்கும் பாருங்க, அந்த இடம் தான் வந்து ஜீவ சமாதி பண்ண இடம். பின்னாடி இருக்கிறதெல்லாம் வந்து இந்த சங்கிலி மாரி இருந்தது, இந்த காகிதம் மாரி கட்டினது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேண்டுதல் நிறைவேறத்துக்காக கட்டினது. அதுதான் பின்னாடி இருக்கிற சங்கிலி காகிதம்லாம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தனியாக வந்து ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பார்ல, அந்த இடம் பார்த்தீங்கன்னா முருகன் கோவிலில் வந்து பூஜை பண்ணுற பூசாரிங்களோட குருன்னு சொல்கிறாரு. அவர் தான் வந்து நம்ம முருகன் சாமியை பற்றி படிக்கிறவங்கள அந்த ஏடுகளை வந்து எழுதினவர் அவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அடுத்தது எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானை அந்த அறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த இடம் அந்த கோவில் தான் இப்போ நம்ம இருக்கோம். நம்ம வந்து என்ட்ரன்ஸில் நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த கோவில் தான் இது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவன் மலை தெரியுதான்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பாருங்கள். பண்டு வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பழனி வந்தீங்கன்னா சிவன் மலை, சென்னி மலை, அழகு மலை இதெல்லாம் போய் பாருங்கள். எல்லாமே முருகன் கோவில் தான். பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.